மாலை வணக்கங்கள்.
ப்ளீஸ் மேம், ப்ளீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல. ஒரு ஆங்கராக நான் வந்து இந்த ஷோக்கு அதுதான் மேம் பண்ணலாம்னு நினச்சேன். நீங்கள் அதுக்குள்ள நன்றி. காலையிலேருந்து இந்த ஷோ வந்து நீங்கள் எப்படி இருந்ததுன்றதை வந்து நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மக்களுக்கு சொல்லுங்கள் மேம். அவங்க அவங்க சார்பாக நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லி சொல்லுங்கள்.
முதல்ல நான் இங்கே வடமராட்சியைச் சேர்ந்த ஒரு வைத்திய சித்த வைத்தியர். நான் இந்த நடனத்துறையிலும் எனக்கு சில ஈடுபாடு இருப்பதால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் திரு இணுவையூர் வீர வீரமணி ஐயா அவர்களிடம் நடனம் பயின்றேன். இன்று வரை எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் கலைத்துறையில் ஈடுபாடு உள்ளார்கள். இந்த நாட்டியத்தில் பார்ப்பதற்கு இறைவனால் எனக்கு ஒரு அருள் கிடைத்திருக்கிறது. மிக்க சந்தோஷம். நான் இப்பொழுது ஜெர்மன் நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன். முப்பத்தைந்து வருடங்களாக ஜெர்மன் நாட்டில் வாழ்ந்து இன்று எங்கள் நாட்டு பாரம்பரிய நடனத்தை பார் பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லா பிள்ளைகளும் திறமையாக நிகழ்ச்சிகளை ஆற்றியுள்ளார்கள். அதே நேரம் இந்த பெற்றார்களின் துணையுடன் ஆசிரியரின் வளர்ச்சியும் பிள்ளைகளை வளர வைப்பதிலும் அவர்கள் இதை நான் என்னென்று சொல்வதென்று புரியவில்லை. அந்தளவு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.
இந்த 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 புரியுதுங்களா? இந்த சந்தோஷம் வந்து எங்கேருந்து கிடைச்சிது அப்படின்னா, இங்கே பண்ண இந்த குழந்தைங்க மூலியமாக தான் இது எல்லாமே கிடைச்சிது. இதே சந்தோஷம் எனக்கும் கிடைச்சிது. நான் நட்சத்திர நர்த்தன சங்கம் வந்து ஸ்ரீலங்கா மட்டும் கிடையாது, பிரான்ஸு, லண்டன்லலாம் நாங்கள் ஷோ பண்ணியிருக்கோம். இப்போ நட்சத்திர நர்த்தன சங்கம் வந்து ஜெர்மன்லேயும் ஷோ பண்ணுறதா வந்து மேடம் சொல்லியிருக்காங்க. இதே டீம் வந்து நாங்கள் ஜெர்மனுக்கு வந்து நாங்கள் பண்ணி தருவோம் மேம். இதே குழந்தைங்களோட பண்ணி தருவோம். நீங்கள் அதுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் அழகாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம் ma'am. Anyway thank you, thank you so much.
இந்த நட்சத்திர நிறுவனம் ஆற்றுகின்ற சேவை பிரான்சிலும் நான் சென்று திரு பரமானந்தம் குடும்பம் அவர்களின் நிகழ்ச்சிகளை நேரில் கண்டு எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியஸ்தம் வசி வகிக்கின்றதையும் தாமோதர கானம் என்ற நிகழ்ச்சியையும் நான் கண்டு களித்திருக்கின்றேன். ரொம்ப சந்தோஷம். இந்த நிறுவனம் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து முன்னூறு இல்லை காலம் பூராகவே தொடர்ந்து தொடர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
அதில் பாதி அதில் பாதி
இன்றைய தினம் எங்கள் பிரபல நடன ரஹ்மான் சார் வந்து இந்த விழாவினை சிறப்பித்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அவர் சினிமா துறையில் எந்த நடிகரை ஆட வைக்கவில்லை. அவருடைய ஆட்டத்தை நாங்கள் நிறைய கண்டு ரசித்துள்ளோம். இன்று நேரில் பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைத்ததைட்டு பெருமகிழ்ச்சி.
மேலும் வரும் நிகழ்ச்சிகளில் இலங்கையில் நடக்கும் எந்த நிகழ்ச்சியிலும் அவரின் நடனத்தை நாங்கள் கண்டு களிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம்.
Thank you, thank you, thank thank you ma'am, thank you so much ma'am. கூட விரைவில் ஜெர்மனுக்கு வந்து நாங்கள் சந்திக்கிறோம் உங்களை. நன்றி மேம், நன்றி நன்றி. Thank you ma'am, thank you so much. ஆ அதே மாதிரி என்னம்மா என்ன வாச்சல் வாச்சல் நீங்கள் சொல்கிறீங்களா? வாங்க வாங்க வாங்க, ரகு மாஸ்டர் பேரை காப்பாற்றுங்க. வாங்க சொல்லுங்க. இந்த குழந்தை அங்கேருந்து இங்கே வந்து ஏதோ சொல்லுதுன்னு பார்த்தா நீங்கள் ஒரு டான்ஸ் ஆடணுமா? ஆ பண்ணித்தரேன், பண்ணக்கூடிய ஆள் தான் செல்லம். பண்ணித்தரேன் செல்லம், பண்ணித்தரேன் பண்ணித்தரேன். பாருங்க, நான் ஆடின உடனே எல்லாம் ஏந்தி வெளியே போயிடுவீங்கன்னு ஒரு பயம் இருக்குது செல்லம். நான் இங்கே ரிசல்ட் பாருங்க, ஐந்து ஜட்ஜுகள் நேற்று காலையில் வந்தாங்க. இதுக்கு மேலே தான் ரூம் எடுத்து தங்குறாங்க, இங்கேயே தூங்குறாங்க, இங்கேயே சாப்பிட்றாங்க. இவங்க எங்கேயுமே போகவும் இல்லை. அதனால இவங்க சரி நான் பண்ணித்தரேன், நான் பண்ணித்தரேங்க. என் கூட யாராவது வரீங்களா? யாருன்னா வரீங்களா? யாருன்னா குழந்தைங்க? சரி நான் ஆடுறேன், நான் ஆடுறேன், நான் ஆடுறேன். உன் பேர் என்னம்மா? நிலுக்ஷனாக்காக நான் வந்து இங்கே ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுறேன். தேங்க்யூம்மா, thank you so much. செல்லம் போடுமா அந்த பாட்டை. இல்லை இது வந்து இல்லை, இது பாருங்களேன், நான் வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு ஜட்ஜு தான், கெஸ்ட்டாக தான் வந்திருக்கேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ப்ராப்பராக இந்த மாதிரி வரல. அங்கே இங்கே சில பிழைகள் இருக்கும்போது இவர் இவ்வளோ பேசினாரு அப்படின்னு சொல்லி யாரும் கேட்கக்கூடாது, புரியுதுங்களா? Okay, ready, music.
போடு.
மலையூரு நாட்டாம மனச காட்டு பூட்டாம ஒன்னா போல யாரும் இல்ல மாமா. தஞ்சாவூரு ராசாங்க தாராளமா தந்தாங்க மனசுக்குள்ள எவரும் இல்ல ஆமா.
ம்.